கல்யாணம் பண்ணிக்கலாமா? எப்படி? எனக்கு நீங்க அட்வைஸ் சொல்லுங்க. கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா? வேண்டாமா? என்னங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? என்ன இவ்வளவு பேர் வேணான்றீங்க, எனக்கு புரியலையே. ஸ்ட்ரீட் டாக்ஸ் அப்படின்னும் போது, ஸ்ட்ரே டாக்ஸ்ன்னும் போது அனிமல் க்கு ஒரு ஸ்பெஷல் ஒரு அஃபெக்ஷன் அண்ட் லவ் இருக்கு எல்லாருக்கும். நிறைய பேர் வந்து ஒரு அனிமல்ஸை வந்து அவங்க வந்து நீங்க சொல்றது டாக் அப்படின்னு கூட அவங்க சொல்ல மாட்டாங்க, ஒரு ஹியூமன் பீயிங்காக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. So it's highly connected to human emotions. So it's a very close bonding what I have with Challani. Uncle வந்து ரொம்ப close and aunty is also very close. Gautam is like my brother and the family is closely connected to me. And not only that, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. We have also started an online business with Keerthi. It's called Arcs and um, that's like online silver jewelry brand. I'm very, very proud and happy to say that um, South India நினைக்கிறேன் I'm the first actor to start a silver jewelry brand and associating with uh, a brand called someone இந்த மாதிரி ஒரு செலானி ஒரு பெரிய ஒரு பிராண்டோட கொலாபரேட் பண்ணும்போது இன்னும் ரொம்ப ஸ்பெஷல் ஃபீலிங் இருக்கும். And now uh, it's like a ஒரு ஒரு they're like my family now and ஒரு க்ளோஸ் ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் பண்ணும்போது it becomes even more closer to me. அதே மாதிரி உங்கள் சப்போர்ட்டும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. Don't think I'm talking about Arcs, என்னோட பிராண்ட் இங்கே வந்து நாங்கள் பேசுகிறோம். It's all our brand. So I நானும் கீர்த்தி, we both have joined together and started a brand called Arcs.
under Challani. So அங்கிளோட பிளெஸிங்ஸோட we've started. Uncle, thank you so much for all your supports. And அந்த ஆன்லைன் பிஸ்னஸ் கூட நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு I'm wishing, I mean, I'm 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 hoping and wishing Fida. இது அஞ்சாவது பிரான்ச். இன்னும் நிறைய நிறைய பிரான்ச் ஓப்பன் பண்ணுவோம் அங்கிள். ஃபிதா மட்டும் இல்லை, உங்கள் நீங்கள் நீங்கள் வச்சிருக்கிற நிறைய பிராண்ட்ஸ் இன்னும் நிறைய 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 பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு மனசார கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you so much. இது I think மூணாவது மூணாவதா ஃபோர்த்து நான் ஓப்பன் பண்ணுறது ஃபோர்த்தா? ஓகே, எல்லாமே நானே ஓப்பன் பண்ணியிருக்கேன். But uncle feels I'm really lucky for him. Thank you uncle, thank you so much for that. கண்டிப்பாக தங்க விலை எப்படி ஏறுதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு ராக்கெட் ஸ்பீடில் வந்து, ஜெட் ஸ்பீட் அப்படின்னு சொல்லலாம், ஜெட் ஸ்பீடில் வந்து தங்க விலை ஏறிட்டு இருக்கு. அப்போ வந்து I think this is like a game changer தான். கண்டிப்பாக silver jewellery is going to be the next big thing. கண்டிப்பாக சில்வர் விலையும் வந்து ஸ்லோவாக ஏறிட்டே இருக்கு. ஆஹ் பெரிய பெரிய நகை, ஆன்டிக் நகை, நிறைய வெரைட்டியான பீசஸ் வந்து கோல்டில் பண்ணோன்னா இப்போ இருக்கிற விலைக்கு ரொ- ரொம்பவே ஜாஸ்தி ஆகும். அதே மாதிரி இப்போ சில்வரில் போகணுன்னா it's it doesn't cost you much. I think it's affordable. எல்லா எல்லா ஃபேமிலிஸும் வந்து எஃபோர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ஆஹ், ஒரு ஒரு ஜுவல்லரியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஃபிதால they have exclusive collection. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். Thank you, thank you so much for all your support and love. Yeah, silver is the next goal. Like, yeah, <laughs> can't forget that. Thank you, thank you uncle, thank you so much. கண்டிப்பா இப்போ பெண்களுக்குனா நகைனா ரொம்ப பிடிக்கும். உம் எனக்குமே நகைனா ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்போ இருக்கிற விலைவாசிக்கு மேக்கிங் சார்ஜ், சேதாரம் இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு செய்கூலி, சேதாரம் இதெல்லாம் போட்டு ஒரு தங்க நகை வாங்கணும்னா ரொம்ப சாதாரண விஷயமே கிடையாது இன்னைக்கு இருக்கிற விலைக்கு. அதாவது நைன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் twenty four twenty two carat and twenty four carat is about பத்தாயிரத்தி முந்நூறுரூபா வரைக்கும் டச் ஆயிருக்கு. அது இன்னும் ஏறும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ், அதாவது இப்போ வெள்ளி வாங்குறதுல வந்து நம்ம அது அது குறைச்சல நம்ம எடவே போட முடியாது. வெள்ளி சார் சொன்ன மாதிரி silver is the next gold and அதோட வேல்யூ வந்து கூடிட்டே இருக்கு. அப்போ கோல்டு வந்து ஒரு ஒரு நெக் பீஸ் வாங்கணும் அப்படின்னா ஒரு பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ற இடத்துல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாயிலேயே வந்து ஒரு கோல்டில் கிடைக்கும் அப்படின்னா I think it's it's a very good thing. இல்லை, ஏன்னா டிஃப்ரென்ஸே தெரியாது. இது கோல்டா சில்வரான கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அழகா அந்த பீஸை வந்து டிசைன் பண்ணி செல் பண்றாங்க. So I think it's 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 a very good thing.
அப்படி சொன்னீங்களா?
அதாவது நிறைய பேர் ட்ராவலிங்கில் ஜுவல்லரியை கேரி பண்ணுவாங்க. ஜுவல்லரி கேரி பண்ணும்போது எப்படி இதெல்லாம் ஒரு ட்ரெயின்லேயோ இல்லை பஸ்லேயோ வைக்கும்போது மேலே தான் வைக்கணும், எல்லாத்தையும் கையில் வச்சுக்க முடியாது. ஸோ அது ரொம்ப சேஃப். ரெண்டாவது, கல்யாணத்துக்கு போகிறீங்கன்னு சொன்னீங்கன்னா எல்லா ஜுவல்லரியும் போட முடியாது. கொஞ்சம் ஜுவல்லரி எடுத்து ரூமில் வச்சுட்டு மீதி தான் போட்டு போக முடியும். அது மாதிரி இடத்துல சில்வர் ஜுவல்லரி யூஸ் பண்ணீங்கன்னா அந்த பயம் இல்லை, அந்த ரிஸ்க் இல்லை. அதுதான் நான் ரிஸ்க் இல்லை அப்படிங்கிறது சொன்னேன்.
இப்போ நான் ஈவெண்ட்ஸ்க்கு அப்ராடெல்லாம் போகும்போது நான் கண்டிப்பாக சில்வர் ஜுவல்லரி தான் எடுத்துகிட்டு போவேன். நான் கோல்டு எடுத்துகிட்டு போக மாட்டேன். Because நம்ம ட்ராவல் பண்ணும்போது இப்போது யூஎஸ் போகிறோம், ஒரு ஈவெண்ட்டுக்கு போகிறோம், அப்போ நகை கண்டிப்பாக போட்டே ஆகணும். அப்போ I prefer wearing a silver jewellery. So yeah, definitely I've been wearing only fil silver jewellery by Fida. <laughs> So of late, yeah. என்ன ரிவ்யூ? அது அவங்கவுங்க கருத்து, பர்சனல் ஒப்பீனியன். நம்ம அது எதுவுமே சொல்ல முடியாது. எல்லாருக்குமே அவங்கவுங்க கருத்துக்கள் இருக்கும். கருத்து வேறு வேறுபாடுன்றது it's a very very common thing. ஒரு ஹியூமன் பீயிங்னா நீங்கள் வேற, நான் வேற இல்லையா? ஸோ it's like that, அவ்வளோதான். கல்யாணம் பண்ணிக்கலாமா? எப்படி? எனக்கு நீங்கள் அட்வைஸ் சொல்லுங்க. கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா? வேண்டாமா? என்னங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? என்ன இவ்வளோ பேர் வேணான்றீங்க, எனக்கு புரியலையே. என்ன அங்கிள் கல்யாணம் வேணான்றாங்க, கல்யாணம் வேணும்ன்றாரு அங்கிள், வேணான்னு அவர் சொல்றாரு. ஸோ கண்டிப்பா கல்யாணம் நடக்கும்போது நான் சொல்றேன். நான் தான் ஃபர்ஸ்ட் பர்சன் நம்ம பிரஸ் அண்ட் மீடியாக்கு சொல்றதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சதீஷ் கல்யாணம் பண்ணலையா? கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்குன்னு நினைச்சேன். ஆ? இல்லையா? கல்யாணம் ஆச்சா இல்லையா?
பட் ரெண்டு குழந்தை இருக்கு, கரெக்டுங்களா?
இருபத்தேழு வயசு தான் ஆகுது.
ஓகே.
என்ன நீங்க ஒருத்தரே கேட்டுட்டு இருக்கீங்க? சி, ஸ்ட்ரீட் டாக்ஸ் அப்படின்னும் போது, ஸ்ட்ரே டாக்ஸ்ன்னும் போது, இந்த விதத்துல வந்து ஒரு ஒரு அனிமல்க்கு ஒரு ஸ்பெஷல் ஒரு அஃபெக்ஷன் அண்ட் லவ் இருக்கு எல்லாருக்கும். ஸோ எல் நிறைய பேர் வந்து ஒரு அனிமல்ஸை வந்து அவங்க வந்து நீங்க சொல்றது டாக் அப்படின்னு கூட அவங்க சொல்ல மாட்டாங்க, ஒரு ஹியூமன் பீயிங்காக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. So it's highly connected to human emotions. So அதை வந்து டச் பண்ணுறது I don't really support it. Yeah, thank you.
இவர் ஒருத்தர் தாங்க கேட்குறாரு, கேட்கவே விட மாட்டேங்கிறாரு. நான் என்ன பண்றது? நீங்க என் படம் சங்கராந்தி பாத்தீங்களா? பாத்தீங்களா? ஸோ அடுத்த படம் தமிழ் படம் தான். ஸோ கூடி சீக்கிரம்
Question from that side, please.
வந்துடும். Thank you, thank you so much. வந்துட்டே இருக்கு.